வணக்கம். சமீபத்தில் நம்முடைய தமிழகத்தினுடைய சூப்பர் ஸ்டார், இன்னும் சொல்கிறதா இருந்தால் இந்தியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களில் ஒருத்தராகிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தாதாசாகெப் பால்கே விருது கிடச்சிருக்குது. அந்த விருதை அவர் வந்து ஜனாதிபதி கையில் போய் பெற காட்சியை நாமெல்லாம் பார்த்தோம். தமிழ் கலைஞர்கள் எல்லாருமே அதை வாங்கிட்டாங்க. அதில் குறிப்பாக அவர் வாங்கினார், அவர் மருமகன் தனுஷ் அவர்கள் த அசுரன் படத்துக்காக வாங்கினார். அதனுடைய இயக்குனர் வெற்றிமாறன் வாங்கினார், தயாரிப்பாளர் கலைப்புலி தானு வாங்கினார். ஒத்த செருப்பு படத்தை எடுத்த நம்முடைய நடிகர் இயக்குனர் பார்த்திபன் வாங்கினார், இசையமைப்பாளர் இமான் வாங்கினார். அதே போல் ரசூல் பூக்குட்டி, அதாவது நம்முடைய ஒளிச்சேர்க்கைக்காக வாங்கினார். இவர்கள் எல்லாத்துக்கும் நம்முடைய பாராட்டை தெரிவிச்சுக்கிறோம். சரி, இந்த தாதாசாகெப் பால்கே விருது அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ அமெரிக்காவுடைய சினிமா விருதுகளில் மிக முக்கியமான விருது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் விருது தான். இந்த விருதை தான் வாங்கணுங்கிறதுக்காக எல்லா முயற்சியும் எல்லோரும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுபோல் இந்திய திரைப்பட உலகில் இந்த விருது யாருடைய பெயரால் தரப்படுகிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் இந்தியாவில் முதலில் சினிமாவை உருவாக்கிய ஒரு மனிதர், ஓர் ஒப்பற்ற மனிதர் தாதாசாகெப் பால்கே. அவர் வந்து இதுக்காக போய் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்து தன்னுடைய மனைவியினுடைய நகையெல்லாம் அடகு வச்சு முதல்ல ஒரு ஊம படத்தை, பேசாத படத்தை உருவாக்கி காட்டுறார், ராஜா ஹரிச்சந்திரா. இந்திய சினிமா உலகிற்கு மைல்கல் நாட்டிய பெருமை அவருக்கே உண்டு. அவர் பேரில் தான் இந்த விருது தரப்படுது. இந்த விருது என்ன இந்த விருதில் தரப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு தங்க மெடல் தரப்படும். அதுக்கு பேர் சொர்ண கமல் அப்படின்னு பேர். அது தவிர பணமாக தரப்படுகின்ற தொகை பத்து லட்சம் ரூபாய். ஜனாதிபதி கையால் ஷால் கிடைக்கும். இத்தனை மரியாதைகளை பெறக்கூடிய பெருமையுடைய கலைஞர்களை நாம் பாராட்டுறோம். அதில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் அதை வாங்கினோடனே தன்னுடைய குருநாதராகிய பாலச்சந்தர் அவர்களுக்கும் தன்னிடத்திலே நடிப்பு திறமை இருக்கிறது என்பதை கண்டுபிடித்த தன்னோடு பணியாற்றிய நண்பருக்கும் அதை சமர்ப்பணம்னு அவர் சொன்னபோது எல்லாருமே அதை ரொம்ப கைதட்டி வரவேற்றாங்க. அதாவது பழசை மறக்காத ஒரு பெருமையுடையவர் அவர் அப்படிங்கிறது. சரி, இந்த விருது வேறு யார் யார் வாங்கியிருக்கா அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஹிந்தியில் நிறைய திறமையாளர்கள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சவங்களாக பார்த்தோம்னு சொன்னால் அமிதாப் பச்சன் வாங்கியிருக்கிறார் தாதாசாகெப் பால்கே விருது. அதே போல் நாற்பதனாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடிய லதா மங்கேஷ்கர் அவர்கள் வாங்கியிருக்கிறாங்க. அப்படியே இங்கே வாங்க, தெற்கு பகுதிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ம தெலுங்கில் எல்வி பிரசாத் அவர்கள், அந்த காலத்தில் தயாரிப்பாளர், டைரக்டர், பிரசாந்த் ஸ்டுடியோனுடைய ஓனர், அவர் வாங்கியிருக்கிறார். அதேபோல் ராமாநாயுடு, அவர் தயாரிப்பாளர், இயக்குனர், அவர் வாங்கியிருக்கிறார். அதே போல் நாகிரெட்டி சக்கரபாணி நம்ம கேள்விப்படுறோம். திரு நாகிரெட்டி அவர்கள் அவங்களுடைய தான் விஜய கார்டன், அவர் வந்து தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கியிருக்கிறார். நடிகர்கள்னு பார்த்தா தெலுங்கில் நாகேஸ்வர ராவ் வாங்கியிருக்கிறாரு. அதே போல் கன்னடத்தில் வந்து ராஜ்குமார் அவர்கள், அவர் ப தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கியிருக்கிறார். மலையாளத்தில் இதுவரைக்கும் நடிகர்கள் வாங்கினாங்களான்னு நமக்கு தெரியல. ஆனால் இயக்குனர் என்கிற வகையில் அடூர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கியிருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் தமிழ்நாட்டில் முக்கியமான மூன்று ஆளுமைகள் வாங்கியிருக்கிறாங்க. இதில் தெலுங்கில் இன்னொருத்தரையும் கூட விட்டுட்டேன், கே விஸ்வநாத் அவர்கள். அதாவது ச சாகர சங்கமம், சலங்கை ஒளி, சங்கராபரணம் போன்ற படங்களெல்லாம் இயக்கிய கே விஸ்வநாத் அவர்கள் தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கியிருக்கிறார். நம்மை பொறுத்த மட்டில் இங்கு தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கிய பெருமகனார் நம்முடைய செவாலிய சிவாஜி கணேசன் அவர்கள். அதே போல் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள். அடுத்ததாக அவருடைய மாணவராகிய நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த விருது என்பது எல்லாருடைய கனவும் தான். எந்த ஒரு நடிகரோ அல்லது ஒரு திரைத்துறையில் காலெடுத்து வைக்கின்ற ஒரு இளம் திறமையாளரோ அவருடைய கண்களுக்கு எது தெரியும்னு கேட்டால் தாதா சாஹேப் பால்கே விருது என்கின்ற ஒரு கனவு இருக்கத்தான் செய்யும். எப்படி ஒரு ஆசிரியர் தன்னுடைய தேசிய விருது வாங்கணும்னு நினைப்பாரோ, ஒரு பேராசிரியர் பல்கலைக்கழக துணைவேந்தராக மாறணும்னு நினைப்பாரோ, அதுபோல் உலக அளவில் நோபல் பரிசு எப்படி சிறந்ததாக கருதப்படுகிறதோ அதுபோல் திரையுலகில் சாதனை செய்தவர்கள் இந்த விருதுகளை பெறுகிற போது அவர்கள் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்பதை நாம் அறிகின்றோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நம்முடைய இயல் டிஜிட்டல் மூலமாக அவருடைய ரசிக பெருமக்களுக்கும் அவருடைய சார்பாகவும் மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தாதா சாஹேப் பால்கே விருது பெற வேண்டிய தகுதியுள்ளவர்கள் இன்னும் அதிக பேர் திரையுலகில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.